Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி நம்ம karunaikilangu masiyal எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்: ஒரு தக்காளி, 15 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 2.5 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வெந்தயம். கருணைக்கிழங்கை எடுத்து ஒரு அஞ்சு விசில் 6 விசில் எடுத்து வேக வச்சுட்டு தோலை உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு, எண்ணெய். கருணைக்கிழங்கு நல்லா வெந்தால் அந்த மாதிரி மசிக்க முடியும். வந்து வேக வச்ச கிழங்கு எடுத்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி வெந்தயம் போடுங்க. அப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்புறம் நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை லேசாக அப்படி வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் லேசாக வதங்கினதும் நறுக்கி வச்சிருக்க தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துடலாம். அடுத்தா நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் தனியாக சேர்க்கல. மிளகாத்தூளோட மஞ்சள் நான் சேர்த்து அரைச்சிருக்கிறதால மஞ்சத்தூள் நான் போடல. நம்ம ஊற வச்சிருக்க புளி தண்ணியும் சேர்த்துடலாம். அடுத்ததாக இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்க கருணைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். நல்லா கட்டியெல்லாம் பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அப்பதான் மசியல்ல வந்து சாப்பிடும்போது அந்த கிழங்கு கட்டியாக நிற்காது.
கருணைக்கிழங்கு போட்டதும் குழம்பு ரொம்ப கெட்டி ஆயிரும். அது நமக்கு எப்படியும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கணும். அப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி குழம்பு கூட்டி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு விட்டுருங்க. நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரித்து மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.